வணக்கம் மக்களே. ஒரு ஊர்ல ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அழகான தோட்டம் இருந்தது. அவன் தன்னோட தோட்டத்துல விதவிதமான பூக்கள், அழகழகான பூக்கள், பழங்கள் தரக்கூடிய நிறைய மரங்களை வச்சு அவன் அழகு பார்த்து ஒரு பெரிய தோட்டத்தை அவன் உருவாக்கி வச்சிருந்தான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தன்னோட தோட்டத்தை குறித்து. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு வேலை வந்தது. ஒரு 2-3 நாட்கள் வெளியூர்ல போய் வேலை செய்யற ஒரு விஷயம் அவனுக்கு இருக்கும்போது, இந்த தோட்டத்தை யாருடைய கையில நம்ம கொடுத்துட்டு போகலாம் பொறுப்பா அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது, சில வருடங்களாகவே அவனுடைய தோட்டத்துக்கு சில குரங்குகள் வந்து அவன் தோட்டத்துல விளையாடுறது, அவன் கொடுக்கிற கனிகளை சாப்பிடுறது அவனுக்கு உதவிகரமா இருந்தது. இவனுக்கு ஒரு யோசனை, சரி நம்மளுடைய இந்த வேலையை நம்ம தோட்டத்தை வந்து இந்த குரங்குகள் கிட்ட நம்ம கொடுத்துட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குகளை கூப்பிட்டு, இங்க பாருங்க, நான் வெளியூர் போறேன், இந்த மாதிரி ஒரு 2-3 நாட்களுக்கு நீங்க என்னோட தோட்டத்தை பராமரிச்சுக்கோங்க, இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனானாம். அப்போ இந்த குரங்குகள் கேட்டுதான், எந்த செடிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னு கேட்டுதான். அப்போ அந்த மனிதன் சொன்னானா, சின்ன வேர் இருக்கிற செடிகளுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நிறைய வேர் இருக்கிற செடிகளுக்கு நிறைய தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடந்து போயிட்டான். சில நாட்கள் கழித்து தன்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அவன் தன்னோட தோட்டத்தை பார்க்கறதுக்கு திரும்பி வரும்பொழுது செடிகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு ஒரு காய்ந்து போன ஒரு தோட்டம் அவன் கண்ணு முன்னாடி இருந்தது. அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த குரங்குகள்லாம் கூப்பிட்டு கோபத்தோட, என்ன ஆச்சு, நீங்க என்ன பண்ணீங்க என் தோட்டத்தை அப்படிங்கும்போது அந்த குரங்குகள் சொன்னதான், நீங்க தானே சொன்னீங்க சின்ன வேருக்கு கம்மியா தண்ணி ஊத்து, பெருசா வேறு இருந்தா நிறைய தண்ணி ஊத்துன்னு, அதான் நாங்கள் தோண்டி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிச்சான். மக்களே, நிறைய நேரம் நீங்கள் ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்குகிறது முக்கியம் இல்லை, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எப்பேற்பட்ட விஷயத்தை நம்ம சாதிக்கலாம். ஆனால் உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் யார்கிட்ட கொடுக்குறீங்கன்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வேலையாக இருக்கலாம், நீங்கள் ஆரம்பித்த ஊழியமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வேலையாக இருக்கலாம், நீங்கள் யார் இடத்துல ஒப்புவிக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை தான் 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, முதியோர் மொழிப்படியே ஆகாதவர்களிடத்திலே ஆகாமியம் பிறக்கும். ஆகாதவர்கள் அப்படின்னா கெட்டவங்க, நல்ல எண்ணம் இல்லாதவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, நமக்கு பழக்கமானவங்க தானே, நம்ம நிறைய உதவி பண்ணியிருக்கோமே இவங்களுக்கு, நம்ம இவங்களுக்கு திரும்ப நல்லதான் செய்வாங்கன்னு ஒருத்தரையும் நீங்கள் நம்பாதீங்க. ஆகாதவர்களிடத்துல ஆகாமியம் மட்டும்தான் பிறக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் உருவாக்குகிற ஒரு காரியத்தை ஒருத்தருடைய கையில் நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது ரொம்ப கவனமான முடிவுகள் எடுங்க.